இன்னைக்கு என்ன வசனம் கேட்டிருக்காங்கன்னா, சங்கீதம் 51ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கத்தின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். எப்படியா? தேவனே, என் பாவத்தை மன்னிங்க, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்க, உங்க மிகுந்த கிருபையின்படி எனக்கு இரங்குங்க. நீங்கள் எவ்வளோ நல்லவர், எவ்வளோ இரக்கமானவர், எனக்கு இறங்கி என் பாவத்தை மன்னிச்சாலுங்க, என் பாவத்தை நிமித்தம் என்ன தண்டியாதீங்க, என் பாவத்தை சுத்திகரிங்க, என் பாவத்தெல்லாம் சுத்திகரித்து என்ன என் பாவத்திலேருந்து மீட்டு கொண்டு வாங்க, அப்போ தான் என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம தான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். தாவீது ஆண்டவர்கிட்ட கேட்காரு. ஒரு தப்பு பண்ணதுனால ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என்னை இப்படி மன்னிங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை இந்த பிரச்சனையிலேருந்துலாம் மீட்டு கொண்டு வாங்க, நான் இந்த பிரச்சனைகளில் விழ வேண்டாம், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை இந்த பாவத்திலேருந்து மீட்டு கொண்டு வாங்க, என்னை சுத்திகரிங்க, உங்களோட மிகுந்த கிருபையின்படி இறங்குங்கன்னு தாவீது சொல்றார். அதே மாதிரி நம்மளும் சொல்லணும். நம்ம ஒரு வாழ்க்கையில ஒரு பாவம் பண்ணிட்டோம், ஒரு தப்பு பண்ணிட்டோம், நம்ம உணர்ந்ததுக்கப்புறம், நம்ம தெரிஞ்சதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கலாம், ரிப்பீட்டடாக நம்ம வாழ்க்கையில் வந்துகிட்டே இருக்கலாம், எதுக்கு நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, நான் செஞ்ச பாவம் தப்பு ஆண்டவரே, நான் இனி செய்ய மாட்டேன், என் பாவத்தை மன்னித்தருளுங்கன்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் மன்னிப்பார், உங்கள் பிரச்சனைகளை நீக்கி போடுவார், உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தருவார். அதனால் மன்னிப்பு கேட்க தயங்காதீங்க, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இதை தான் அந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குது, இல்லைன்னா உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணேன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.